என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுதே அப்படின்னு சொல்கிற மாதிரி புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய ஒரு வீடியோ ஒன்று இணையதளத்தில் பயங்கர வைரல் ஆயிட்டிருக்கு. புஸ்ஸி ஆனந்த் ஐயா எப்போ வெளியே வந்தாலும் சரி, அது வந்து மீம் கிரியேட்டர்ஸ்களுக்கு ரொம்பவே ஒரு வரப்பிரசாதமான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எப்படியும் ஐயா கண்டென்ட் கொடுக்காம உள்ளே போக மாட்டார். சமீபத்தில் எஸ்ஐஆரை எதிர்த்து தவெக சார்பில் பல இடங்களில் போராட்டங்கள் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு போராட்டத்தில் நம்ம புஸ்ஸி ஆனந்த் ஐயாவும் பங்கேற்றிருந்தார். பங்கேற்றதோடு மட்டும் இல்லாமல் மேடையில் பேசியிருந்தார். பங்கேற்றாலே கண்டென்ட்டு ஏகப்பட்டது கிடைக்கும். அப்போ மேடையில் பேசியிருந்தாருன்னா கண்டென்ட் கிடைக்காமலாம் இருக்கும். ஏகப்பட்ட மிஸ்டேக்கை எடுத்து நம்ம மீம் கிரியேட்டர்ஸ்லாம் வீடியோவாக அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வீடியோக்கள் எல்லாமே வைரல் ஆகிட்டுருக்கு. தொடர்ச்சியாக மேடைகளில் பேசினாலே ஐயா அப்படி தான் பேசுவார். இதில் வேறு இப்போ ஒரு ஐம்பது நாள் கேப் ஆகி போச்சு. இப்போ மீண்டும் மேடையில் பேசும்போது சில பல தடுமாற்றங்கள் வரதானே செய்யும். அதை பெருசுபடுத்தக்கூடாது, இருந்தாலும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கே அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன், பாருங்கள்.
அத்தனை பேர் மீதும் பாரா பாரபட்சமின்றி அப்பட்டமான அதிகார துஷ்பிரயோகம். தளபதி அவர்களின் தளபதி மாநாடு ஒரு மாநாடு இல்ல ரெண்டு, நீங்க எட்டு கிலோமீட்டர் இல்ல எண்பது கிலோமீட்டர். இந்த அநீதிக்கு துணை போகும் பாரதிய ஜனதா கட்சி. ஊடக நண்பர்களே, பெரியோர்களே, நகரம், ஒன்றியம், பேரூராட்சி கிளை நம்ம கொடியை பார்த்தோன்னு கிடுகிடுன்னு வந்து இந்த பட்ட திரும்புன்றாங்க. எந்த விதத்துல நியாயம்? நீங்க எட்டு கிலோமீட்டர் இல்ல எண்பது கிலோமீட்டர் திரும்பினாலும் சரி, பதினாலு பதினஞ்சு லட்சம் பேர் மாநாடு ஒரு மாநாடு இல்ல ரெண்டு மாநாட்டுல கலந்து கொண்டு இருக்கிற ஒரே கட்சி தோழர்கள் தமிழகத்தின் வெற்றி கழகத்தில மட்டும்தான். இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் வாய் வைக்கும் கோரிக்கை, நம்முடைய அறப்போராட்டம் தொடரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி அவர்களின் தளபதி தளபதி அவர்களின் ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமையும் என்பதில் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.